ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சதுலேருந்து வேலை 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 அது மட்டும்தாங்க. பா, வேலைக்கு போகிறவங்க கூட பரவாயில்ல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க பாடுகிறது பாருங்கள், ரொம்ப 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 கஷ்டம். ஆமாங்க, இது பாருங்க, இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல். இன்றைக்கி சண்டே எதுவும் எடுக்கல. எக்கு மட்டும் 2 எக்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அது எனக்கு மட்டும்தான், அவர் சாப்பிட மாட்டார். பாத்திரம் இது க்ளீன் பண்ணுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம் கட்டி, இது கொஞ்சம் கொஞ்சம் காற்று போயிடுச்சு. ஸோ கல் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இது திரும்ப இடித்து நல்லா இது பண்ணி ஃப்ரை பண்ணி பவுடர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சோண்டு தயிர், வத்தல் அண்டு குழம்பு, ரசம், சாதம் வச்சுருக்கேன். இது பாருங்க மினியில், இதில் தான் நான் படம் பார்த்துட்டே வேலை செய்வேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் வந்து வேர்க்கடலை வந்துச்சு, அது வாங்கினேன், 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆல்ரெடி பழசு கொஞ்சம் இருந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி இது பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இது பச்சை தேவையானப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு எடுத்துப்பேன் நான். ஓகே, இது வந்து ஸ்டோர் ரூம், மளிகை சாமான் அது இது பீரோ எல்லாமே வச்சுருக்கேன். ஸ்டோர் ரூம் இது. இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு வண்டி வேறு கழுவ போயிட்டாரு. சரி ஓகே, ஏற்கனவே மார்னிங் ஒரு வாட்டி துணி வாஷ் பண்ணி போட்டேன். இது செகண்ட் டைம் போயின்னு இருக்குது. ஸோ அவருடைய துணிலாம் போட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது இன்னும் டைமிங் 32, ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. அடுத்தது காய போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பெட்ரூமு, அவ்வளோதான். இது பாருங்க ஸ்டாண்டு, எவ்வளோ திங்ஸ் இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டாண்டில். இது 200 தான் ஒன்லி. இதையும் நான் வீடியோவாக போட்டிருப்பேன். ஓகே, அடுத்தது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கறி லீஃபுங்க. இன்றைக்கி மார்னிங் தாங்க உடைச்சேன். அதான் சொல்கிறேனே, இன்றைக்கி டைட் ஒர்க்கு. இன்றைக்கி மார்னிங் தான் உடச்சி மொத்தமாக மொட்டை தலையடிச்ச மாதிரி அடிச்சுட்டு எல்லாத்தையும் அழைச்சிட்டு இது பாருங்க உருவி போட்டிருக்கேன். இது நல்ல ஒரு 10 டேஸ் ஆகும் காயறதுக்கு. காஞ்ச பிறகு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்புவேன். 2 பிளேட் வந்தது, கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்தேன், ஏன்னா பசங்களுக்கெல்லாம் வேணுமேன்றதுக்காக. அடுத்தது நான் எந்த வேலை பார்க்குறேன்னு பார்த்தாதுன்னு இவர் வேறு வண்டி கழுவுன்ற பேரில் 3 வண்டி ஒரே அட்டன் டைமில் கார் கழுவி வச்சிருக்காரு. பைக்கும் ஆட்டோவும் வெளியே நிற்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஜஸ்ட் வீட்டில் என்ன ஒர்க்கு என்ன பண்ணுறோன்றது தான் ஒரு வீடியோவாக போகிறேன். ஓகே, சப்ஜி என்னாச்சுன்னு தெரியல, போய் பார்க்கணும். நல்லா பாயில் ஆகுது, நல்லா கிரேவி ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். இன்ஸ்டா பார்க்கலாம். பாய். சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.